ஆமாம், புயல் அடிக்குதா உங்கள் வாழ்க்கையில்? புயல் அடிக்குதா? பயங்கரமாக இருக்குது பிரதர், அப்படியே அலக்களிக்குது அப்படின்றீங்களா? கவலையப்படாதீங்க, கொஞ்சம் கூட பயப்படக்கூடாதான். ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க கூட சொல்லக்கூடாதான். ஏன்னா சொல்லுங்கள், காப்பாற்றுவார்னு நம்பணுமா? எத்தனை பேருக்கு புரியுது? வாழ்க்கையில் புயல் அடிக்குது பிரதர், ஆமாம், குடும்பத்தில் புயல் அடிக்குது, புயலை அவர் அடக்குவார், புயலை அவர் அடக்குவார்னு நீங்கள் நம்பினா மட்டும் போதும். எத்தனை புரியுது? ஆண்டவரே அடக்குங்க, வேண்டான்றாரு. ஆமாம், நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா? கேட்காதான்றார். என்னடா விசுவாசம் இது அப்படிங்கிறார். உன் விசுவாசம் எங்கே போச்சு? அற்ப விசுவாசிகள் அப்படிங்கிறார். ஆமாம், சரியா? அவர் உங்கள் கூட இருக்கிறாரா இல்லையா? அதான் நம்மளுடைய நம்பிக்கையே. சொல்லுங்க, நம்முடைய நம்பிக்கையை அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதான். ஆமேன். அது பொய் இல்லை, உண்மை. எத்தனை பேர் புரியுது? அவர் உங்கள் கூட இருக்கிறதா உங்கள் பலமே. விசுவாசிக்கிறீங்களா? அவர் கூட இருந்தால் எவ்வளோ பெரிய புயல்னாலும் அடக்கிடுவார். அது அடங்கித்தான் ஆகணும். இதெல்லாம் விசுவாசம். இதெல்லாம் தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவில் வர்றது. அவரை நீங்கள் அறிய அறிய அறிய, அவரோடு நீங்கள் பழக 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 தான் வரும். அதில் ஒரு பங்கு தான் கர்த்தர் நல்ல ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறது. தினமும் காலையும் மாலையும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நிலையான ஆசீர்வாதம். நீங்கள் கேட்ட உங்கள் தேவை இன்றைக்கி பணம் தான் வச்சுக்கோங்களேன், பணம் தான் எல்லாமே அப்படின்றோம் இல்லையா? அத்தனை லட்சம் பணத்தை கொடுத்துடலாம், அத்தனை கோடி பணத்தையும் கொடுத்துடலாம். ஆனால் உங்கள் விசுவாசத்தை எப்போ வளர்க்குறது? சரி, அந்த பணம் வந்த உடனே எல்லாம் சரியாக போச்சா? பணம் வந்துடும், பண பிரச்சனை சரியாயிட்டு, சரிங்களா? ஒரு வியாதி வந்துட்டு, தப்பாக நினச்சிக்கிறேன், ஒரு வியாதி வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? கவலைப்பட மாட்டேன்னு சொல்லுங்கள், பயம் வராதுன்னு சொல்லுங்கள். ஆமாம், ஏதோ ஒரு இடத்துல கட்டி வந்துட்டு முடிஞ்சு போச்சு. என்ன கட்டியாக இருக்குமோ? கேன்சர் கட்டியா? பீதி வருது இல்லையா? ஏங்க உங்கள்கிட்ட தான் 1 கோடி இருக்க, அப்புறம் என்ன கவலைப்படுறீங்க? 2 கோடி இருக்க, அட்லீஸ்ட் 10 லட்சம் இருக்க, ஹாஸ்பிட்டலில் போய் சரி பண்ணிடலாமே. சரி பண்ண முடியுமா? அது எப்படி டாக்டர் சரியாக ஆப்ரேஷன் பண்ணணும், எவ்வளோ இருக்குது? அதான் சொல்கிறேன். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்தால் சரியாயிரும், அது வந்தால் சரியாயிரும், பணம் வந்தால் சரியாயிரும், இது நடந்தால் சரியாயிரும். ஏசப்பா உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் நடக்கும், எல்லாம் சரியாக நடக்கும். சொல்லுங்கள், அதைத்தாரும் இதை ஆண்டவரே, இதைத்தாரும் என் பிள்ளைக்கு அதைத்தாரும் இதைத்தாரும். இந்த ப்ரேயர் ரிக்வெஸ்டெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து. ஆமேன். ஆமாம், கவலையாக இருக்கிறவங்க அப்பப்போ ப்ரேயர் பண்ணிக்காங்க. நல்ல தெளிவாக இருக்கிறவங்க விட்டுருங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு தருவார் என்கிற விசுவாசம் தான் அதை கொண்டு வரும்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இல்லை பிரதர் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் காலம்பூரா ஜெபம் பண்ணி ப்ரேயர் ரெக்வஸ்ட்டே வச்சிட்ருப்பீங்க இல்லையா உங்கள் காரியத்துக்காக, அது மோசமான ஒரு வாழ்க்கை. அதில் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். உங்கள் ப்ரேயர் ரெக்வஸ்ட்டாவது குறையணும், அட்லீஸ்ட் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிட்டே வரணும். புரியுதுங்களா? ஆமேன். எத்தனை பேர் ப்ரேயர் ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறீங்க? தப்பே கிடையாது, தைரியமாக சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு ப்ரேயர் ரெக்வஸ்ட் இருக்குது இன்றைக்கி? ஆமேன், ஆமேன், ஆமேன். அந்த ப்ரேயர் ரெக்வஸ்டெல்லாம் கர்த்தர் மாற்றிடுவார். ஒரு இடம் இருக்குது, ப்ரேயர் ரெக்வஸ்ட்டே இல்லாத ஒரு இடம் இருக்குது. ஆமேன். ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. அந்த வாழ்க்கையை கர்த்தர் தருவார். அப்போ நீங்கள் பரிபூரணம் அடைஞ்சிருப்பீங்க. ஓகே.